அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். புரட்டா புண்ணியம் தரும் புரட்டாசி மாதம் பிறந்து விட்டது. உடனே நவராத்திரி ஞாபகம் தான் நமக்கு வருது. இந்த நவராத்திரி எப்படி வந்தது, ஏன் வந்தது, இதனால் என்ன பலன்றதை பற்றி இப்போது பார்க்கலாம். நவம் என்றால் ஒன்பது என்று பொருள். ஒன்பது இரவுகளில் நாம் அம்பிகையை ந விரதமிருந்து வழிபட்டு வந்தால் பொன் பொருள்கள் குவியும்னு சாஸ்திரம் சொல்லுது. அந்த அடிப்படையில் உருவானது நவராத்திரி. சிவனுக்கு எப்படி சிவராத்திரி உகந்ததோ அதே போல் அம்பிகையை கொண்டாட உகந்தது நவராத்திரி ஆகும். புரட்டாசி மாதம் ஒரு புனிதமான மாதமாகும். கன்னி ராசியில் சூரியன் பிரவேசிக்கும் மாதம் இது. ஒருவர் வாழ்க்கையில் கல்வி, செல்வம், வீரம் மூன்றும் இருந்தால்தான் கல்வியால் சம்பாதித்த செல்வத்தை காப்பாற்றி வைத்து கொண்டு வாழ்க்கை நடத்த முடியும். எனவே தான் வீரம் தரும் துர்க்கை தேவியை முதல் மூன்று நாட்களும், செல்வம் தரும் லட்சுமியை அடுத்த மூன்று நாட்களும், கல்வி செல்வம் தரும் சரஸ்வதி தேவியை கடைசி மூன்று நாட்களிலும் முறையாக பூஜை செஞ்சு வழிபட்டால் இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் நிறைய நடக்கும்னு சொல்கிறாங்க. ஆக்கல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழிலுக்கு மூல காரணமாக விளங்கும் தெய்வங்களான சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகியவற்றின் துணைவர்களான துர்க்கை, சரஸ்வதி, லட்சுமி ஆகிய தெய்வங்களை பூ கொண்டும் பா கொண்டும் வழிபட்டால் தடைகள்லாம் அகலும், பண வரவு கூடும், வாழ்க்கையில் வெற்றி வாய்ப்புகளும் வந்து கொண்டே இருக்கும். அந்த திருநாள் தான் புரட்டாசி மாதம் வருது. நான் திங்கட்கிழமை முதல் ஆரம்பமாகுது. தேவியின் அருள் கிடைக்காத தேவர்கள் வந்து கடும் தவம் செஞ்சார்கள். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி ஆகிய மூன்று சக்திகளின் பேரருளையும் பெற ஆசை ஆசையில் கடும் த தவம் செய்தாங்க. தேவர்கள் உடலை அசைக்காமல் சவம் செய் தவம் செய்த நாட்களில் எல்லா வஸ்துக்களும் அசையாமல் இருந்தன. அதன் நினைவாக நாம் கொலு வைத்து கொண்டாடுறோம். கொலு படிகள் ஐந்து, ஏழு, ஒன்பது என்று ஒற்றைப்படியில் தான் அமைக்கணும். படிகளை வந்து வெள்ளை அல்லது மஞ்சள் துணிகளை விரித்து பொம்மைகளை அடுக்கணும். முதல் படிக்கட்டில் கலசத்தை வைக்கணும். ஒவ்வொரு நாளும் அம்பிகை ஒவ்வொரு விதத்தில் அலங்காரம் செய்து நவரத்ன மாலைகள் மற்றும் மலர் மாலைகள் சூட்டி அலங்காரம் செய்து வழிபாடு செய்யணும். நைவேத்திய பொருட்களான வெண் பொங்கல், சக்கரை பொங்கல், சுண்டல், கடலை, பொரி, தேங்காய், பழம் இப்படிப்பட்ட பொருள்கள்லாம் வைக்கணும். வீட்டிற்கு வரும் பக்தர்களுக்கு குங்குமம், பூ, மஞ்சள் மற்றும் நைவேத்திய பொருட்களுடன் வெற்றிலை பாக்கு கொடுத்து உபசரிக்கணும். ஒவ்வொரு நாளும் அம்பிகையின் பாடல்களை ஒவ்வொரு ராகத்தில் பாடி அன்னையை குளிர்விக்கணும். கோயிலுக்கு சென்று நாம் அன்றாடம் அம்பிகை வழிபட்டு வர வேண்டும். கோவிலில் ஒன்பது நாளும் அம்பிகை அலங்கரித்து வைத்து பத்தாம் நாள் விஜயதசமி அன்று அம்பிகை ஊர்வலமாக வந்து மகிஷாசுர வதம் நடத்துவதை காட்டுறாங்க. வாழை மரத்தை நட்டு அதில் அம்பும் போடுவாங்க. நாமும் வாழை மரத்தில் அம்பு போட்டு வாழைப்பட்டையை ஒரு நூல் அளவேனும் வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து வச்சு வைக்கிறது நல்லது. ஓரறிவு ஜீவராசிகள் முதல் படிப்படியாக ஒன்பது படிகளில் ஒன்பது பொம்மைகளை அட ஒன்பது படிக்கட்டில் பொம்மைகளை அடுக்கி வைக்கணும். ஒன்பதாவது படியில் மும்மூர்த்திகள் மற்றும் அவரது மனைவிகள் வச்சு மூன்று பேரையும் வழிபடலாம். படிப்படியாக முன்னேற படிகளில் கொலு வச்சு நாம் வழிபட வேண்டும். சரஸ்வதி பூஜை அன்று பூஜை அறையில் புத்தகங்கள், எழுதுகோள், கல்வி சம்மந்தப்பட்ட பொருட்களும், தொழிற்க நம்ம என்ன தொழில் செய்கிறோமோ அதற்கு உபகரண பொருட்களையும் வைத்து சரஸ்வதி பூஜை செய்து சரஸ்வதி பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.